உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் ஆறு முகமும் பன்னிரு தோளும் கொண்ட சகல வடிவமாயும், அருவாய் குணம் குறி நாமமற்ற அகலமாயும், உளதாய் உண்டு என்பவருக்கு உள்பொருளாகவும், இலதாய் இல்லை என்பாருக்கு இல்பொருளாகவும், மலராய் மலராகவும், மறுவாய் அம்மலரின் மணமாகவும், மணியாய் மாணிக்கமாகவும், ஒளியாய் அதன் ஒளியாயும், கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தின் தன் மேனியில் வைத்து காப்பவனும், உயிராய் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனும், விதியாய் அந்த உயிர்களின் வினை பயனாகவும், கதியாய் முத்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும் குகனே உள்ள முருகக் கடவுளே குருவாய் வருவாய் அருள்வாய் என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவன். இந்த குரு சஷ்டி இந்த நாள்ல நம்ம முருகப்பெருமானை வணங்கி நல்லாசியை பெற்று அவருடைய அருளை முழுவதுமா பெற்றிடுவோம். இன்னைக்கு வளர்பிறை சஷ்டி நல்லபடியா வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற முருகப்பெருமான் அருள் புரிவார்.